Welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம கறி குழம்பு சுவையில் தான் ஒரு முள்ளங்கியில் ஒரு குருமா பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அதிலே வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, கல்பாசி எல்லாமே சேர்த்துக்குவோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆனியனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதிலே பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க எல்லாத்தையும். நல்லா இந்த பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு நான் முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம் நம்ம. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த கா காய் மசாலாலாம் ஒன்றா சேர்ற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூட அப்படியே தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு கிளாஸு. இந்த காய் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அந்த முள்ளங்கி நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் தேங்காய் நான் ஒரு அரை மூடி சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் சோம்பும் ஒரு ஏழு எட்டு முந்திரியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். காய் நல்லா இந்த பாருங்க கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காயை சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு, நான் உப்பு முன்னாடியே உப்பு சேர்த்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்க வேணாம். தேவைன்னா சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம நல்லா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா முள்ளங்கி வெந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை குருமான்னு சொல்லிக்கலாம், நம்ம கறி குழம்புன்னு கூட சொல்லிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரொம்ப திக்காகவே இருக்கட்டும், ஏன்னா முள்ளங்கி வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கறி குழம்பு டேஸ்ட்லேயே உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கியுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் முள்ளங்கி இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முள்ளங்கி நல்லா வெந்து நல்லா இந்த பாருங்க, நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரைஸ்க்கு கூட இதை வச்சு சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த முள்ளங்கி குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.